இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான ப்ராஜெக்டான டெட் பிஎஃப் போர் விமானத்தை அமெரிக்காவினுடைய எஃப் ஃபோர் ஒன் ஃபோர் இன்ஜினை பயன்படுத்த முக்கியமான காரணம் என்ன, அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியா புதிதாக சுதர்சன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு வான் பாதுகாப்பு ஏவுகணையை வெளிநாட்டிலிருந்து இந்தியா ஆர்டர் செய்து வாங்கியிருக்காங்க. அது என்ன, அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் டெட் பிஎஃப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய போர் விமானத்தை, twin engine tech based fighter போர் விமானத்தை இந்தியா ரெண்டாயிரத்தி இருபதுல இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. இதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஏரோ இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கண்காட்சியில் முதன் முதலாக ஷோ செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இதை டெவலப்மெண்ட் செய்யப்படக்கூடிய ஒரு முக்கியமான நிறுவனம்னா ஏடிஏ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் ஏஜென்சி தான் இதை உருவாக்கிட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இதை தயாரிக்க போற முக்கியமான நிறுவனம் ஹெச்ஏஎல் என்று சொல்லப்படக்கூடிய ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் தான் இதை தயாரிக்க போறாங்க. ஆக்சுவலா இந்தியா இந்த டெட் பிஎஃப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தை உருவாக்குவதற்கு முக்கியமான காரணம் அதற்கான பேஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இப்பொழுது கரண்ட்ல தயாரிச்சுட்டு இருக்க தேஜஸ் எம்கே ஒன் ஏ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த போர் விமானம் தான் முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த தேஜஸ் எம்கே ஒன் ஏ இந்த போர் விமானம் வந்து சிங்கிள் ஸ்டேஜ் இன்ஜினாக மட்டும்தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட பதிமூணு டன் வந்து மட்டும்தான் இதன் மூலமாக கொண்டு வர முடியும். அதனால் இந்தியா பிளான் செஞ்சது சிங்கிள் இன்ஜினுக்கு பதிலாக ட்வின் இன்ஜினாக மாற்றுவதற்காக இந்தியா முடிவெடுத்தாங்க. அதன் பேஸ் பண்ணி தான் ட்வின் இன்ஜின் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ப்ராஜெக்டை இந்தியா கொண்டு வர ஆரம்பிச்சிருக்காங்க. டெட் பிஎஃப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த போர் விமானத்துல இன்ஜினை பயன்படுத்துவதற்கு நிறைய ஆப்ஷன் வந்து நமக்கு கிடைச்சது. அதுல முக்கியமான ஒன்று அமெரிக்காவினுடைய ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தினுடைய முக்கியமான இன்ஜின் தான் எஃப் ஃபோர் ஒன் ஃபோர். அது மட்டும் இல்லாம இந்த எஃப் ஃபோர் ஒன் ஃபோர் இன்ஜினை நம்ம சூஸ் செய்ததற்கு முக்கியமான காரணம் already Tejas MK one A அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்துல எஃப் ஃபோர் ஜீரோ ஃபோர் இன்ஜினை நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம அடுத்த அப்கிரேட் ப்ராஜெக்டான தேஜஸ் எம்கே டூ போர் விமானத்துல எஃப் ஃபோர் ஒன் ஃபோர் இன்ஜினை தான் நம்ம பயன்படுத்த பிளான் பண்ணியிருக்கோம். அதனால நம்ம அதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷனை வச்சிருந்தோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய தேஜஸ் எம்கே ஒன் ஏ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த போர் விமானத்தை ஒரு காலத்துல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் நம்ம காவிரி இன்ஜினை மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி முழு மூச்சில் முயற்சி செஞ்சுட்டு இருந்தோம். பட் அதுல நிறைய பொலிட்டிக்கல் இஷ்யூ, டெக்னிக்கல் இஷ்யூ, இந்த மாதிரி இஷ்யூனால கடைசியில டிராப் ஆச்சு. அந்த இன்ஜினையும் நம்ம ஒரு ஆப்ஷனா இந்த டெட் பிஎஃப்க்கு வச்சிருந்தது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம ரஃபேல் போர் விமானம் இந்தியாவினுடைய மிகவும் நம்பிக்கையான நட்சத்திரம்னா அது டெட் பிஎஃப் சொல்லலாம். அதுல எம் எயிட் எயிட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஜின் இருக்கு. அந்த இன்ஜினையும் பயன்படுத்துவதற்கு நிறைய ஆப்ஷன் வந்து இந்தியா வச்சிருந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த அமெரிக்காவினுடைய ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தின் ஒரு முக்கியமான எஃப் ஃபோர் ஒன் ஃபோர் இன்ஜினை நம்ம பயன்படுத்துவதற்கு முக்கியமான காரணம் அது வந்து கிட்டத்தட்ட இருபத்தாறு டன் வந்து எடையை சுமந்து கொள்ளக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா நார்மலா இந்த டெட் பிஎஃப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த போர் விமானம் வந்து விமானம் தாங்கி போர்க்கப்பல் இருந்து தான் இயங்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பது. அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி நம்மிடம் இருக்கும் மிக் டுவெண்ட்டி நைன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தை ரீப்ளேஸ் செய்வதற்காக தான் இந்தியா உருவாக்கிட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம இந்தியா கிட்டத்தட்ட தொண்ணூறு டு நூறு டெட் பிஎஃப் போர் விமானமாவது நமக்கு தேவை அப்படிங்கிற ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதற்கான செலவு, அதாவது ஸ்டார்டிங்ல இருந்து ரெடி பண்ணி அவுட்புட் ஆக வரைக்கும் கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் கோடி ஆகும் அப்படின்னு சொல்லி இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை ஒரு முக்கியமான பிளானை போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த அமெரிக்காவினுடைய எஃப் ஃபோர் ஒன் ஃபோர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த இன்ஜினை நம்ம பயன்படுத்தும் பொழுது இதனுடைய த்ரஸ்ட் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தி எட்டு கிலோ நியூட்டன் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியாட்ட இருக்க இன்னொரு ஆப்ஷன், நம்ம என்னதான் வந்து வெளிநாட்டுல வந்து பர்ச்சேஸ் செஞ்சு வாங்கினாலும் நம்மிடம் இருக்கும் சொந்த ஜிடிஆர்ஏ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கேஸ் டர்பைன் ரிசர்ச் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான நிறுவனத்தினுடைய தயாரிப்பு தான் இந்த காவிரி இன்ஜின். இது கிட்டத்தட்ட எண்பது கிலோ நியூட்டன் அளவுக்கு த்ரஸ்ட் கொடுக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. பட் அது வந்து கரெக்டான எக்ஸ்பெரிமெண்ட் இன்னும் பண்ணாத காரணத்தினால்தான் இந்த பிளானை டிரா பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வருங்காலத்துல என்னதான் வந்து அந்த இன்ஜினை தயாரிச்சு அந்த போர் விமானத்துல நம்ம பொருத்தினாலும் வருங்காலத்துல எந்த ஒரு மிஷின்ல ப்ராப்ளம் ஆனாலும் அது வந்து நம்ம வெளிநாட்டை சார்ந்து இருக்கணும். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு மெயின்டெனன்ஸ் ப்ராப்ளம்னாலும் அவங்கள தான் கூப்பிடணும். அதனுடைய செலவு இன்னும் அதிகரிக்கும். அதனால இந்தியா வந்து காவிரி இன்ஜினையே ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு அடிபடுது. பட் அதனுடைய ப்ராப்ளம்னாலேயே அதை டிராப் பண்ணியிருக்காங்க. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியா ரீசன்ட் டைம்ல சுதர்சன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஏவுகணையை நம்ம பர்ச்சேஸ் செய்திருந்தோம். ஆக்சுவலா இது வந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரஷ்யாவினுடைய ஏவுகணையா இருக்க போகிறது. ஆக்சுவலா இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல முப்பத்தி ஐயாயிரம் கோடியில கிட்டத்தட்ட அஞ்சு ஏவுகணையை ஆர்டர் செய்திருந்தோம். இது வந்து மூன்று வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டெலிவரி செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. பேலன்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டெலிவரி ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இது வந்து தாமதமானதுக்கு முக்கியமான காரணம் ரஷ்யா உக்ரைன் போர் காரணமாக தாமதமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இது வந்து என்னதான் வந்து நம்ம வெளிநாட்டுல இருந்து பர்ச்சேஸ் செய்திருந்தாலும் இந்தியாவில் வந்து அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லி முக்கியமாக நம்ம சோதனை செய்து பார்ப்போம். அதற்காகவே இந்த சுதர்சன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஏவுகணையை நம்ம முக்கியமான சோதனையில் ஈடுபட்டோம். ஆக்சுவலா இதை வந்து இந்த சுதர்சன் ஏவுகணையை இந்திய விமானப்படையில் ரீசெண்ட் டைம்ல தான் இணையப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சுதர்சன் ஏவுகணை கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் எதிரிகளுடைய ஏவுகணை, அதாவது எதிரிகளுடைய விமானத்தை துல்லியமாக தாக்கி அழித்து விட்டதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம பேலன்ஸ் இருபது சதவீதம் எதிரியுடைய விமானம் எல்லாமே தன்னுடைய பாதிக்கு வராம திரும்பி ரிட்டர்ன் சென்றதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான ப்ராஜெக்டான சுதர்சன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வான் பாதுகாப்பு ஏவுகணையை நம்ம வெளிநாட்டிலிருந்து பர்ச்சேஸ் செய்து வாங்கியிருந்தோம். ஆக்சுவலா இது வந்து ரஷ்யாவிடமிருந்து முப்பத்தி ஐயாயிரம் கோடி செலவுல அஞ்சு வான் பாதுகாப்பு ஏவுகணையை எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆர்டர் செய்திருந்தோம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மூணு டெலிவரி செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. பேலன்ஸ் ரெண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டெலிவரி செய்ய போவதாக சொல்லியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் ரஷ்யா உக்ரைன் போர் காரணமாக இன்னும் இரண்டு ஆண்டுகள் தாமதமாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா என்னதான் நம்ம வெளிநாட்டுல பர்ச்சேஸ் செய்திருந்தாலும் இந்தியாவுல சோதனை செய்து பார்ப்பாங்க. அதுக்கு ஏன் முக்கியமான காரணம் அது எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி பர்ஃபார்மன்ஸ் பார்க்கறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ட்ரையலை வந்து பார்க்குறாங்க. அதுவும் மட்டும் இல்லாம இந்த சுதர்சன் ஏவுகணையை கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் எதிரிகளுடைய விமானத்தையும் ஏவுகணையும் துல்லியமாக அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த சோதனையில எண்பது சதவீதம் எல்லா விமானத்தையுமே துல்லியமா அழிச்சிருக்கு. பேலன்ஸ் இருக்க இருபது சதவீதத்தை விமானத்தை அதாவது வர்ற வழியில் இல்லாம எல்லாத்தையுமே வந்து திருப்பி ரிட்டர்ன் அமைச்சிருக்கு. இது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த சுதர்சன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த வான் பாதுகாப்பு ஏவுகணையை கிட்டத்தட்ட மூணு நம்ம ஆர்டர் செய்திருந்தோம். இதை வந்து ரெண்டு வந்து சீனாவினுடைய எல்லை பகுதியில் நிறுத்த போறோம், ஒன்று வந்து பாகிஸ்தானுடைய எல்லை பகுதியில் நிறுத்த போறோம். ஆக்சுவலா இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணை வந்து சீனா, பாகிஸ்தான் போன்ற பல்வேறு நாடுகளுடைய விட ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்ப போவதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ரஷ்யாவினுடைய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு ஏவுகணை வந்து எஸ் த்ரீ ஹண்ட்ரட் உடைய அப்டேட் வெர்ஷனாக தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து அமெரிக்காவினுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தையே சுட்டு வீழ்த்தக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது வந்து எவ்வளவு பெரிய ஏரியாவை கவர் பண்ண போகுதுன்னா நூறு கிலோமீட்டர் ஹைட்டையும் ஐநூறு கிலோமீட்டர் சரௌண்டிங்கும் ஃபுல்லா கவர் பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல வந்து வெறும் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணை மட்டும் நம்ம வாங்காம அதனுடைய ஏவுதளத்தையும் நம்ம பர்ச்சேஸ் செய்திருக்கோம். அது மட்டும் இல்லாம ரேடாரையும் நம்ம பர்ச்சேஸ் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இதன் மூலமாக ஒரே டைம்ல கிட்டத்தட்ட பத்து டு பதினஞ்சு முறை வந்து எதிரிகளை அட்டாக் பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம எதிரி வந்து ஒரே நேரத்துல நூறு வெவ்வேறு இலக்குகளை துல்லியமாக தாக்கக்கூடிய வசதி இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணைக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியா இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணை வாங்குறதுக்கு முன்னாடியே இந்தியாவிடம் ஒரு சில வான் பாதுகாப்பு ஏவுகணையை நம்ம வச்சிருக்கோம். அதுலேயும் முக்கியமான ஒன்று ஆகாஷ் மிசைல். அது மட்டும் இல்லாம எம்ஆர்எஸ்ஏஎம் என்று சொல்லப்படக்கூடிய முக்கியமான வான் பாதுகாப்பு ஏவுகணை இந்தியாவினுடைய எல்லையை கண்காணித்து வருவதாக சொல்லப்படுகிறது. இதுல நிறைய டெவலப்மெண்ட் நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. இது கூடிய விரைவில் பயன்பாட்டுக்கு வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுலேயும் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணை இந்தியாவினுடைய எல்லையை பாதுகாக்க போவதாக சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.